வணக்க நண்பர்களே, இது ஒரு மிக முக்கியமான இடம். எங்கள் இனத்தின் வரலாற்றிலும் நினைவுகளிலும் ஆழமாக பதிந்திருக்கும் இடம். 2009-ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது லட்சக்கணக்கான தமிழர்கள் இங்கு தங்கள் உயிர்களை இழந்தார்கள். அவர்களை நினைவு கூறும் வகையில் இன்று இந்த இடம் ஒரு நினைவாக நிலைத்திருக்கிறது. இங்கு வந்தவுடன் ஒரு சுவாசமும் ஒரு அமைதியும் உணர முடிகிறது. ஆனால் அந்த அமைதிக்கு பின்னால் இருக்கின்ற துயரம், இழப்புகள் மற்றும் போரின் வலி அதனை உணர முடிகிறது. நாம் அவர்களை மறக்கக்கூடாது. அவர்களின் தியாகத்தையும் துன்பத்தையும் எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். நண்பர்களே, உங்களுக்கு எப்போது வாய்ப்பு கிடைத்தாலும் முள்ளிவாய்க்கால் வாங்க. இது வரலாற்றையும் உணர்வுகளையும் பேசும் ஒரு நிலம். நான் இந்த வீடியோவை எதற்காக எடுத்தேன் என்றால், இந்த இடத்தின் முக்கியத்துவத்தை எல்லாரும் அறிய வேண்டும். இது ஒரு பயண வீடியோ அல்ல, இது ஒரு நினைவு வீடியோ. ஒரு வாரிசு தலைமுறையாக நாம் அவர்களின் தியாகத்தை சுமந்து செல்கின்றோம். நாம் அவர்களுக்கு நின்று நினைவு கூறும் பொழுதே அவர்கள் வீணாக போகவில்லை என்பதற்கான சாட்சியாக நாம் நிலைத்திருப்போம். நண்பர்களே, இது வெறும் காணொளி அல்ல, இது ஒரு அழைப்பு. நம்மவர்களின் கதையை மறக்காமல் சொல்லிக்கொண்டு செல்லும் ஒரு முயற்சி.
தெரியாமல் நாம் அலைந்தோம். கனவுகள் யாவையும் நாம் தொலைத்தோம். கண்ணீர் சொரிந்திட விடை கொடுத்தோம். எம் அன்னை தந்தை பிள்ளை எங்கே? எம்மோடு வாழ்ந்த சொந்தமெங்கே? யாரிடம் சொல்வது எம் துயரை, எம் வலியை?
மாதம் யார் வரும்போதும் காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு ஒரு முடிவு, அரசியல் கைதிகளுக்கு ஒரு முடிவு என்று பொய்யான பித்தாளாட்டங்களை ஆடிவிட்டு வருகிறது. சிங்கள தேசம் என்றும் எங்களுக்கு ஒரு தீர்வு தரப்போறது கிடையாது. ஐநாவே
ஓகே நண்பர்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். பாய்.